Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி அரிசியை வச்சு எப்படி ஸ்வீட் சீடை செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் 2.5 கப் அரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஏலக்காய், அந்த 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஏலக்காயோட தோல் நீக்கிட்டு அதோட உள்ளே உள்ள சீடை மட்டும் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கிரைண்டர் இல்லைன்னா மிக்சியில் போட்டு அடித்து நைஸாக எடுத்துகிட்டு வாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக தெரியும், காரணம் அந்த தேங்காய் போட்டிருக்கோம்ல, அதனால அப்படி தெரியும். ஆனால் நான் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப கையில் தொட்டு பார்த்தாலே நல்லா சாஃப்டாக தெரியும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா அரைச்சிக்கோங்க. அடுப்பில் வாணலை எடுத்து வச்சுக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம தேங்காய், ஏலக்காய், அரிசி, அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். அந்த மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவு அதில் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். அரைச்ச மாவை அதில் சேர்த்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ஃபன்னாக இருக்கும். ஏன்னா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பெரட்டி பெரட்டி கிண்டிக்கலாம். எந்த ஸ்டேஜ் வரைக்கும் கிண்டணும்னா அதை தொட்டு பார்த்தா நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் அதை கிண்டி எடுத்துக்கலாம். இப்போது பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு சுருண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அதை ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு எல்லாத்தையும் ஒரு ஒரு இடம் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒரு ஒரு இடம் ஹார்டாக இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. நான் பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து 1 கப் சர்க்கரை சேர்க்குறேன். நான் 2.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். இதில் 1 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதுக்கு உங்களை ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக சேர்த்தாலும் உருட்டுறதுக்கு வராது. அதனால் நான் 2.5 கப்புக்கு 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரேஷியோக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. இதை விட கம்மியாகவும் எடுத்துக்கலாம், ஆனால் இதை விட அதிகமாக எடுக்காதீங்க. நல்லா எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு இடத்துல கூட சுகரை வந்து தெரியக்கூடாது. எல்லா இடத்துலையும் நல்லா மசிகிற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா பிசைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ உருட்டி பார்க்கலாம்.
ஒரு மறைவான இடத்தை அது தேடுது.
ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வருது. நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் தடவி கூட உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க.
எப்படியாவது இந்த சிறிய இளம் பாம்புகள் தண்ணிக்குள்ள தன்னோட வழியை தேடிக்கும்.
மறுபடியும் வாணல் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் அதை பொரிக்கிறதுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டி ரெடி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். நம்மளோட சுவையான ஸ்வீட்டான சாஃப்டான கிறிஸ்பியான சீடை ரெடியாக இருக்குது. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதையே ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வேக விட்டால் கிறிஸ்பியாக கூட வரும். அது கடிக்கிறதுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் வரும்போதே எடுத்துருங்க. ஸ்வீட் ரெடியாச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.